மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர், நம்முடைய சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் UDHYANIDHI STALIN அவர்களுடைய தொகுதியிலே எண்ணற்ற திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஒரு அரசினுடைய திட்டங்களை மக்களுக்கு சென்றடைவது என்பது கவனிக்க வேண்டியது ஒரு சட்டமன்ற உறுப்பினரின் மிகப்பெரிய ஒரு பொறுப்பு. அதையும் தாண்டி அரசினுடைய திட்டங்களை அவர்களுடைய இல்லங்கள் வரை சென்றடைகிறதா என்பதை கவனிப்பது தான் மிக முக்கியமான ஒன்று. அந்த வகையிலே நம்முடைய அண்ணன் UDHYANIDHI STALIN அவர்கள் இந்த தொகுதி மக்களுக்காக எண்ணற்ற திட்டங்களை நிறைவேற்றிருக்கின்றார். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தமிழ்நாடு அரசினுடைய முதலமைச்சரினுடைய விரிவான காப்பீடு திட்டம் என்று ஒன்று இருக்கின்றது. அந்த திட்டத்தால் இன்றைக்கு பல கோடி பேர் பயனடைந்திருக்கின்றார்கள். இரநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதியிலே எந்த சட்டமன்ற உறுப்பினரும் செய்யாத ஒரு செயலை நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் செய்தார். ஒரு ஒரு இல்லங்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்திலே இருந்து அலுவலகத்தை பணிபுரிகின்ற நிர்வாகிகளாக இருந்தாலும் சரி, உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, இல்லங்களுக்கே சென்று யார் யாருக்கு முறையாக பதிவு செய்திருக்கிறார்கள், அந்த காப்பீடு திட்டத்திற்கான அடையாள அட்டையை பெற்றிருக்கிறார்கள் என்பதை அறிந்து, அவ்வாறு காப்பீடு திட்டத்தை பெறாதவர்களுக்கு அவர்களுடைய இல்லத்தின் அருகிலேயே முகாம்கள் அமைத்து இன்றைக்கு தொகுதியிலே இருக்கின்ற அனைத்து குடும்ப உறுப்பினர்களும் முதலமைச்சருடைய விரிவான காப்பீட்டு திட்ட அட்டையை பெற்றிருக்கிறார் என்று சொன்னால், இது எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் முன்மாதிரியான சட்டமன்றமாக இன்றைக்கு சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி விளங்கி கொண்டிருக்கின்றது. அதையும் தாண்டி அதே போல் இன்றைக்கு நம்முடைய வணிகர்கள், இன்றைக்கு சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியிலே நம்முடைய சென்னை மாநகராட்சியிலே பதிவு செய்யப்பட்ட வணிக வணிகர்கள் சுமார் பத்தாயிரம் பேர் பதிவு செய்யப்பட்டவர்கள் மட்டும். அந்த பத்தாயிரம் பேருக்கான அந்த வணிகர்களுக்கான அந்த லைசன்ஸ் ரினிவல் முறை என்பது அவர்கள் ஆன்லைன் மூலமாகவோ இல்லது மண்டல அலுவலகத்திற்கு சென்றே தான் இந்த ரினிவல் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அதனை கருத்தில் கொண்டு அவருடைய முன்னெடுப்பிலே இன்றைக்கு நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்திற்கே அந்த வணிகர்களுக்கு தேவையான அந்த ரினிவல் முறையையும் புதிதாக உரிமம் பெறுவதற்கான பதிவு செய்கின்ற முறையையும் எந்த சட்டமன்ற உறுப்பினரும் சென்னையிலே யாரும் செய்யாத வகையிலே நம்முடைய துணை முதலமைச்சர் இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் இங்கே சிறப்பாக ஏற்பாடு செய்து இன்றைக்கு காலையிலேருந்தே கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட வணிகர்கள் இதுவரையிலே வந்து பதிவு செய்து ரினிவல் செய்திருக்கின்றார்கள். இந்த எளிமையான நடைமுறையை உருவாக்குவதன் காரணமாக என்ன மக்கள் நினைக்கிறார்கள் என்று சொன்னால், நம்மளுடைய தேவைகளை நாம் கேட்காமலே அவரே அறிந்து செய்கின்ற ஒரு திட்டம் என்பது மக்களுடையும் வணிகர்களிடையே மிகப்பெரிய ஒரு வரவேற்பினை பெற்றிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் நம்முடைய சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்திற்கு நம்முடைய இங்கே ஏழை மாணவர்களும் நடுத்தர மாணவர்களும் படிக்கின்ற அதிகமான ம நபர்கள் கொண்ட தொகுதி. அப்படிப்பட்ட மாணாக்கர்கள், பெற்றோர்கள் எல்லாம் இந்த சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்திலே வந்து நாங்கள் கல்லூரியிலே படிக்கின்றோம், நாங்கள் பள்ளியிலே படிக்கின்றோம், எங்களுக்கு வாழ்வாதாரத்திலே குறைந்த வருமானம் தான் வருகிறது, எங்களுடைய வாழ்வாதாரத்திற்கு இந்த தொகையை எங்களால் கல்லூரி கட்டணமாகவும் பள்ளி கட்டணமாகவும் செலுத்த முடியவில்லை என்று மனுக்களை கொடுத்தவுடனே வருடந்தோறும் குறைந்தபட்சம் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறிலிருந்து ஐநூறு மாணவர்களுக்கு வருடாந்தோறும் அவர் அவருடைய சொந்த நிதியின் மூலமாக இன்றைக்கு அந்த கட்டணத்தை செலுத்தி கொண்டிருக்கின்றார். அது மட்டுமல்ல, அதையும் தாண்டி மாத திருநங்கைகளுக்கான வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகின்ற போது அதற்கான தேவைகளையும் செய்து கொண்டிருக்கின்றார். ஒரு அரசு சிறப்பாக செயல்படுகிறது என்பதை தாண்டி ஒரு சட்டமன்ற உறுப்பினர் எவ்வாறு தொகுதியில் செயல்படுகிறார் என்பதற்கு மிகப்பெரிய உதாரணம் தான் நம்முடைய அண்ணன் உதயநிதி STALIN அவர்கள். மக்களுடைய தேவைகளை புரிந்து நலத்திட்டங்களை தொடர்ந்து வழங்கி கொண்டிருப்பதோடு சேர்ந்து நம்முடைய அரசினுடைய செயல் திட்டங்களையும் முழுமையாக இந்த தொகுதியில் நிறைவேற்றியிருக்கின்றார். மக்களுக்கு எந்த பிரச்சனைகள் என்று சொன்னாலும் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் கவனத்திற்கு வந்தால் அடுத்த இரண்டு மணி நேரத்திலே நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. அது சாலையாக இருக்கட்டும், அல்லது போக்குவரத்து நெரிசலாக இருக்கட்டும், அதையும் தாண்டி நம்முடைய இது கழிவுநீர் அடைப்புகளாக இருக்கட்டும், குடிநீர் பிரச்சனையாக இருக்கட்டும், எந்த மாதிரியான பிரச்சனைகளாக இருந்தாலும் அடுத்த இரண்டு மணி நேரத்துக்குள்ளே தீர்வு காணுகின்ற ஒரு தொகுதி தான் நம்முடைய சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதி. அவருடைய முழு கவனமும் எப்பொழுதும் தொகுதி மக்கள் மீதும் தொகுதி மீதும் தான் இருக்கும். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், செய்தியை ஒரு தொலைக்காட்சியிலே ஒரு செய்தியை பார்க்கிறார் என்று சொன்னால் அடுத்த நிமிடம் எங்களுக்கோ சட்டமன்ற அலுவலகத்திற்கோ உடனடியாக ஃபோன் செய்து செய்தி ஒன்று பார்த்து அந்த செய்தி எப்படி இருக்குது, என்ன பிரச்சனை என்று விவரமாக கேட்டறியக்கூடியவர். நான் உடனடியாக தொகுதிக்கு கிளம்பி வர வேண்டுமா, அந்த பிரச்சனையை தீர்க்கப்பட்டு விட்டதா, இல்லை நம்ம தொகுதிக்கு எல்லைக்கு உட்பட்டதா என்பதையெல்லாம் விரிவாக கேட்பார். நம்ம தொகுதிக்கு எல்லைக்கு உட்பட்டதாக இல்லை என்று சொன்னாலும் உடனடியாக சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்திலிருந்தோ இல்லை அந்த தொகுதியினுடைய மாவட்ட செயலர் அழைத்தோ அந்த பிரச்சனைகளை பார்க்க சொல்வார். ஒரு நித்தம் நித்தம் காலையிலிருந்து சாயந்தரம் வரை தொகுதி மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும், தொகுதிக்காக என்ன செய்ய வேண்டும் என்று சொல்வார். இந்த ரமலான் நோன்பு திறப்பு நிகழ்ச்சியிலே கூட பேசும்போது சொன்னார், அனைத்து தரப்பு மக்களுக்காகவும் இந்த திராவிட மாடல் அரசு உழைத்துக் கொண்டிருக்கிறது என்று சொல்வார். அதே போல இன்றைக்கு சிறுபான்மை மக்கள் அதிகமாக வாழ்கின்ற தொகுதி நம்முடைய சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி. வருடாந்தோறும் அவர்களுக்கு நோன்பு திறப்பு மட்டும் அல்லாமல் அவருடைய நோன்புக்கு நோன்பு பரிசு பொருட்களை, அது நம் ரமலான் பரிசு பொருட்களை வழங்குவது அவருடைய ஒரு கடமையாக வைத்துக்கொண்டு இன்றைக்கு மக்களுக்கு சேவையாற்றி கொண்டிருக்கின்றார். எல்லா வகையிலும் எல்லா துறைகளிலும் சிறந்து விளங்குகின்ற தமிழ்நாடு இன்றைக்கு சிறந்த சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையிலே இன்றைக்கு சிறந்து விளங்கி கொண்டிருக்கிற சட்டமன்ற உறுப்பினராக அண்ணன் உதயநிதி STALIN விளங்கி கொண்டிருக்கின்றார். இது மக்கள் பார்வையிலும் இப்படித்தான் இருக்கும். மக்கள் எந்த மக்களை கேட்டாலும் அவர்கள் சொல்வது என்ன, எங்கள் தெருவுக்கு வந்தார், எங்கள் வீட்டுக்கு வந்தார், எங்களுக்கு வந்து நேரடியாக விசாரித்தார், எங்கள் பள்ளிக்கு என்னுடைய மாணவர்களுக்கு ப பள்ளி கட்டணம் கொடுத்தார், என்னுடைய குழந்தைகளுக்கு கல்லூரி கட்டணம் கொடுத்தார், எங்களுக்கு ரமலான் பரிசு பொருட்கள் கொடுத்தார், பொங்கல் பரிசு தொகுப்பு கொடுத்தார், தீபாவளிக்கு வந்தார். இது எப்படி எந்த மாதிரியான திட்டங்களை எல்லாம் அவருடைய வீடுகளுக்கே சென்று இன்றைக்கும் வழங்கி கொண்டிருக்கின்றார். எல்லோரும் பொதுவாக நலத்திட்டங்கள் என்பது ஒரு இடத்திற்கு வர வைத்து கொடுப்பார்கள். ஆனால் அவருடைய இல்லங்கள் இருக்கின்ற தெருக்களுக்கே சென்று அங்கேயே அந்த நலத்திட்டங்களை வழங்குகின்ற ஒரே முதலமைச்சர் துணை தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி STALIN மட்டும்தான்.
இன்று சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தொழில் வணிகர்கள் தனது வணிக உரிமத்தை புதுப்பிப்பதற்கு ஒரு நேரத்தில் நாங்கள் வரிசையிலே நின்று மாநகராட்சியினுடைய அலுவலகத்திற்கு வரிசையிலே நின்று செலுத்த வேண்டிய சூழ்நிலை இருந்தது. கடந்த நான்கு நாட்களுக்கு முன்னதாக இந்த செய்தியை நமது திருவல்லிக்கேணி சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய மாண்புமிகு துணை முதல்வர் அவர்களுடைய கனிவான பார்வைக்கு கொண்டு சென்ற பின்பு அவர் உடனடியாக இங்கே இருக்கின்ற வணிகர்கள் எந்த மாநகராட்சி அலுவலகத்திலையும் சென்று நீங்கள் வரிசையிலே நின்று தொழில் வணிக உரிமத்தை புதுப்பிக்க தேவையில்லை, நானே என்னுடைய சட்டமன்ற அலுவலகத்திலே அந்த முகாம் அமைத்து தரேன், நீங்கள் எல்லாம் வணிகர்கள் அதில் பயன்பெறுங்கள் என்று தமிழ்நாட்டில் முதன்முறையாக ஒரு சட்டமன்ற அலுவலகத்தில் இப்போதுதான் எங்களுக்கு தொழில் வணிக உரிமத்தை புதுப்பிப்பதோடு அல்லாமல் புதிய உரிமம் வழங்குவதற்கும், அதிலும் முக்கியமாக சொத்து வரி செலுத்துவதற்கும், உணவு பாதுகாப்புத்துறை சம்பந்தப்பட்ட உரிமம் எடுப்பதற்கும் எங்களுக்கு நல்ல ஒரு வசதியான வாய்ப்பை ஏற்படுத்தி தந்து இன்று பெருநகர மாநகராட்சியினுடைய ஆணையர் அவர்கள் தொடங்கி வைத்து, அதிலும் குறிப்பாக முக்கியமாக சொல்ல வேணும்னா, முதல்லாம் லைசன்ஸ் எடுக்கணும்னா நாங்கள் முதல் நாள் பணம் கட்டிட்டு இரண்டு நாள் மூன்று நாள் காத்து கொண்டு இருக்க வேண்டிய சூழ்நிலை. இப்போது நாங்கள் உரிமத்திற்கு, புதிய உரிமத்திற்கு நாங்கள் படிவத்தை கொடுத்த பின்பு அடுத்த பத்து நிமிடங்களில் எங்களுக்கு உரிமத்தை கையிலேயே கொடுக்கின்ற செயல் உண்மையிலேயே பாராட்டுக்குரியது. இன்று கிட்டத்தட்ட ஒரு இருநூறுக்கும் மேற்பட்ட தொழில் வணிகர்கள் தங்களது உரிமத்தை புதுப்பித்துள்ளார்கள். அந்த இருநூறுக்கும் மேற்பட்ட வணிகர்களும் உடனுக்குடன் அவர்களது புகைப்படம் ஒட்டிய உரிமத்தை இன்று உடனடியாக பெற்று சென்றிருக்கிறார்கள். வணிகர்கள் பொதுவாகவே தங்களது தொழில் வணிக உரிமத்தை ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் முப்பத்தி ஒன்றுக்குள் புதுப்பிக்க வேண்டும் என்று அரசாணை உள்ளது. அவ்வாறு புதுப்பிக்கவில்லை என்று சொன்னால் அடுத்த மாதத்திற்கு ஐம்பது விழுக்காடு தண்டத்தொகையும், அதுக்கடுத்த மாதத்திலிருந்து நூறு சதவீத தண்டத்தொகையும் நமது அரசாணையின்படி உள்ளது. இந்த செய்தியை நாங்கள் தாயுள்ளம் கொண்ட மாண்புமிகு துணை முதல்வர் அவர்களினுடைய கனிவான பார்வைக்கு கொண்டு சென்றுள்ளோம். அது மட்டும் இல்லை, நாங்கள் போய் வரிசையில் நின்று அங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை நாள் இந்த தொழில் வணிக உரிமத்திற்காக நாங்கள் கடையை மூடிட்டு போகணும், இல்லை கடையில் வேறு ஆளை விட்டுட்டு போகணும், அந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் இருந்தது. இந்த செய்தியை துணை முதல்வர் அவர்களுடைய கனிவான பார்வைக்கு கொண்டு சென்றவுடன் உடனடியாக அவர் அதிகாரிகளை அழைத்து பேசி, ஏன் நம்ம சட்டமன்ற அலுவலகத்திலேயே, ஏன்னா எதையுமே புதுமையாக செய்யக்கூடிய நமது துணை முதல்வர் முதன்முறையாக தமிழ்நாட்டில் தனது சட்டமன்ற அலுவலகத்தில் ஒரு சிறப்பான முகாமை ஏற்பாடு செய்து வணிகர்கள் வந்து வரிசையில் வருவதற்கும் அவர்கள் இந்த வேடு கடும் வெயிலில் பாதிக்கப்படாமல் இருப்பதற்கும் அனைத்து அடிப்படை வசதிகளுடன் கூடிய அந்த சிறப்பு முகாமை எங்களுக்கு அமைத்து தந்திருக்கிறாங்க. இன்னைக்கு காலையில் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு வணிகர்கள் அவர்கள் வந்து வந்த உடனே உடனுக்குடன் அவங்க கடையில் வேற ஆளை விட்டுட்டு வந்தாங்கன்னா கூட உடனே அவங்களுடைய அப்ளிகேஷனை வாங்கிட்டு அடுத்த பத்து நிமிடங்களுக்கு அவங்களுக்கு தொழில் வணிக உரிமத்தை அளித்துள்ளார்கள். இது போன்ற வசதி எங்களுக்கு இதுவரை கிடைத்ததில்லை. இப்போதுதான் முதல் முறையாக இந்த வாய்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். முதல்வர் அவர்கள் அவங்க தொழில் வணிக உரிமத்தை மூன்றாண்டுகளுக்கு ஒரு முறை கூட நீங்கள் புதுப்பிச்சுக்கிறலாம், வருஷம் வருஷம் நீங்கள் ஏன் புதுப்பிக்கிறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது, உங்கள் கஷ்டம் எங்களுக்கு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு மூன்றாண்டுகளுக்கு ஒரு முறை கூட நீங்கள் உரிமத்தை புதுப்பிச்சுக்கிறலாம். ஒருவேளை மூன்றாண்டு உரிமம் புதுப்பிப்பதற்கு உங்களுக்கு பணத்தொகை ஏதாவது கஷ்டமாக இருக்குன்னா நீங்களே உங்கள் சாய்ஸில் ஓராண்டு அல்லது ஈராண்டுன்னு சொல்லிட்டு வணிகர்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்துருக்குறாங்க. இந்த நேரத்தில் முதல்வர் அவர்களுக்கும் இந்த தருணத்தில் நன்றியை தெரிவித்து தொடர்ந்து வணிகர்களின் பாதுகாவலராக எங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தும், அதாவது பட்ஜெட் தாக்கல் செய்வதற்கு முன்பாக நிதிநிலை அறிக்கையிலே வணிகர்கள் உன்னுடைய கோரிக்கைகளையெல்லாம் கேட்டு அந்த கோரிக்கைகளையெல்லாம் பரிவுடன் பரிசீலிக்கப்பட்டு இந்தியாவிலேயே முதன்முறையாக வணிகர் நல வாரியம் அமைத்து தந்து என்னை போன்றவர்களையெல்லாம் அதில் நிர்வாகக்குழு உறுப்பினராக இடம்பெறச் செய்து ஒரு லட்ச ரூபா குடும்ப நல நிதின்றத இருக்கிறத மூன்று லட்சமாக உயர்த்தி வழங்கியிருக்கிறாங்க. அது மூலம் பெரிய வணிகர்கள், அதாவது ஒரு ஏழை எளிய நடுத்தர வணிகர்கள் பெரும்பான்மையாக பயன்பெற்றிருக்கிறார்கள். இந்த வாய்ப்பெல்லாம் இந்த ஆட்சியில் எங்களுக்கு கிடைத்தது. இந்த ஆட்சி நீடிக்க வேண்டும் என்பது இருபத்தி ஓரு லட்சம் வணிக குடும்பங்களின் சார்பாக இன்று தமிழகம் முழுவதும் இருக்கின்ற வணிகர்கள் நிம்மதியாக தங்களுடைய கோரிக்கைகளை உடனுக்குடன் கனிவான பார்வைக்கு கொண்டு சென்று தீர்க்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறது. இது தொடர வேண்டும் என்பதுதான் திருவல்லிக்கேணி வியாபாரிகள் சங்கத்தின் கோரிக்கைகள் மட்டுமல்ல, தமிழக வணிகர்களின் கோரிக்கை என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக்கொண்டு இன்று இன்னும் நாங்கள் இருக்கின்ற வணிகர்கள் இது போன்ற முகாமை தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற சட்டமன்ற அலுவலகத்தில் வைத்தால் இன்னும் எங்களுக்கு சிறப்பாக இருக்கும், எங்களுடைய கஷ்டங்கள் நேரங்கள் மிச்சமாகும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிற கடமைப்பட்டுள்ளோம்.
வணக்கம். திருவல்லிக்கேணி வியாபாரிகள் சங்கத்தின் பொருளாளர் காசி பாண்டியன். திருவல்லிக்கேணி சேப்பாக்கம் தொகுதியின் சார்பாக வியாபாரிகள் இந்த பகுதி வ- வணிகர்களுக்காக மாநகராட்சி உரிமம் புதுப்பித்தல் மற்றும் புதிய உரிமம் உரிமம் சேர்த்தல் ஆகிய நிக- நிகழ்ச்சிகளை இன்று இந்த பகுதியிலேயே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மாநகராட்சிக்கு நாங்கள் எங்கள் சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்றால் நாங்கள்லாம் சாதாரண வணிகர்கள். எங்கள் வணிகர்களாகிய நாங்கள் முதலிலே வணிகம் உரிமம் பெற வேண்டும் என்றால் மின் முன்பெல்லாம் மிக சிரமமாக இருக்கும். ஆனால் இப்பொழுது அப்படி அல்ல. ஒரே இடத்திலேயே எல்லா பகுதி வணிகர்களையும் வர வைத்து அங்கேயே உடனுக்குடன் வணிக உரிமங்களை உடனே பணத்தை செலுத்தி உடன் பெற்று அஞ்சு நிமிடத்தில் வணிக சான்றிதழை கொடுத்துட்றாங்க. இது எங்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்குது. இந்த பகுதி மட்டும் இல்லாமல் மற்ற சென்னையிலே அனைத்து பகுதியிலும் இந்த மாதிரி நடை நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆனால் முதன் முதலாக திருவல்லிக்கேணி சேப்பாக்கம் பகுதியிலேயே இந்த வணிக உரிமம் புதுப்பித்தல் மாநகராட்சியின் சார்பாக நமது முதல்வர், துணை முதல்வர் UDHYANIDHI ஐயா அவர்களின் அவர்களின் ஆலோசனை ஆலோசனையின்படி சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு எங்கள் திருவல்லிக்கேணி வியாபாரிகள் சங்கத்தின் சார்பாக, உறுப்பினர் சார்பாகவும் மக்கள் சார்பாகவும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
என் பேர் வந்து சுந்தர். சென்னை பெருநகர டீக்கடை உரிமையாளர் சங்கத்தினுடைய செயலாளராக இருக்கேன். இந்த லைசன்ஸ் வந்து முன் முன்னெல்லாம் நம்ம இங்கேருந்து போய் அலுவலகத்தில் ஜோன் எயிட்டில் போய் காற்று கடந்து ரொம்ப சிரமப்பட்டு கட்ட வேண்டிய சூழ்நிலைகள் இருந்தது. இன்றைக்கி அதெல்லாம் மாற்றி இந்த மாதிரி ஒரு முகாம் நம்ம சட்டமன்ற கட்சி அலுவலகத்தில் வச்சுருக்கீங்க. ரொம்ப ஜனங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குது. ஆல்ரெடி போன இதில் STALIN அவர்கள் வந்து சென்னை மேயராக இருக்கும்போது பல சலுகைகள் எங்களுக்கு பண்ணி கொடுத்தாங்க. இந்த மார்ச் முப்பத்தொன்று வரைக்கும் நம்மளுக்கு லைசன்ஸ் கட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்தது. அதே மாதிரி டீ கடைகளுக்கு வந்து இந்த வடை பஜ்ஜி போண்டா லைசன்ஸு இந்த மாதிரி பல சலுகைகள் பண்ணி கொடுத்தாங்க. இப்போ இந்த முயற்சி வந்து இந்த வாட்டி ரொம்ப நல்லா இருக்குது. நிறைய பேர் பலன் அடைகிறாங்க. ரொம்ப சுலபமாக இருக்குது. இது மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இவங்க பண்ணிட்டு வராங்க. நன்றி.
பேர் மோகன். நான் இங்கே ஐசோஸில் மளிகை கடை வச்சுருக்கேன். இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் இந்த லைசன்ஸ் ரினியூவல் பண்ணுறதுக்கு நுங்கம்பாக்கம் போகணும். அங்கே பார்த்தீங்கன்னா போய் லைசன்ஸ் அப்ளிகேஷனை கொடுக்கணும், காசை கொடுக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா செக்கு டிடி எடுத்துன்னு போயிட்டு ஒன்றுக்கு மூணு வாட்டி அலையணும். போட்டு அலைஞ்சு அதுக்கப்புறம் அதை வாங்கிட்டு வரதுக்குள்ளே எங்களுக்கு பெரிய ரொம்ப கஷ்டமாயிடும். சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியில் துணை முதல்வர் ஏற்பாட்டில் நம்ம இந்த முகாம் வச்சுருந்தாங்க. இந்த முகாம் வச்சதில் நான் போய் லைசன்ஸ் எடுக்க போயிருந்தேன். பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இந்த லைசன்ஸ் எனக்கு ரினியூ பண்ணி என் கையில் கொடுத்துட்டாங்க. நான் கார்டு பேமெண்ட்டும் கொடுத்தேன். அஞ்சு நிமிஷம் லைசன்ஸ் ரினியூ பண்ணி என் லைசன்ஸ் என் கையில் வந்துடுச்சு. அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நான் போய் நுங்கம்பாக்கம் போகணும், ஒரு மூணு நாலு வாட்டி அலையணும். அலைஞ்சு நான் இப்போ லைசன்ஸ் வாங்குறதுக்குள்ளே நான் வந்து ஒரு வாரம் அலைஞ்சாதான் லைசன்ஸ் வாங்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு அஞ்சு நிமிஷம் கையில் இருந்துச்சு. இந்த லைசன்ஸ் ரினியூ பண்ண முகாம் வச்ச துணை முதல்வருக்கு சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி சார்பாக நான் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க.
ராதாசன் கம்பெனியை ரெப்ரசன்ட் பண்ணி வந்திருந்தோம். எங்களுக்கு ட்ரேட் லைசன்ஸில் ஒரு சின்ன ப்ராப்ளம் இருந்துச்சு. அது பேர் என்ன, இது ஒரு நேம் கரெக்ஷன் இருந்தது, அதுக்காக கொடுத்துருக்கோம். அதையும் முடிச்சு இது ரொம்ப ஈஸியாக இருந்தது. எனக்கு இது ஒரு டூ இயர்ஸாக இந்த ப்ராப்ளம் இருந்தது. இந்த முகாம் வந்து ரொம்ப ஹெல்ப் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. நேம் கரெக்ஷன் இமீடியட்டாக பண்ணி இமீடியட்டாக என்னால் ட்ரேட் லைசன்ஸையும் ப்ரொஃபஷனல் டேக்ஸையும் ரெனியூ பண்ண முடிஞ்சது.
ராயப்பேட்டா ஏரியாலேருந்து வரோம். இந்த முகாம் போட்டது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது எங்களுக்கு. இதே மாதிரி ஏரியா ஏரியா போட்டாங்கன்னா எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த முகாம் போட்டது ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம். முதல்வருக்கும் சொல்லிக்கிறோம், உதவி முதலமைச்சருக்கும் சொல்லிக்கிறோம். நாங்கள் துணை முதலமைச்சர் அவருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறோம். இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது எங்களுக்கு. இந்த தொகுதியில் அவர் எம் எம்எல்ஏ இருக்குது எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது எங்களுக்கு.
என் பேர் மாலினி. நான் பியூட்டி பார்லர் நடத்துகிறேன் ட்ரிப்ளிகேனில். லைசன்ஸ் ரெனிவலுக்காக வருஷம் வருஷம் நாங்கள் ஜோனல் ஆஃபீஸ்க்கு போவோம். இப்போ இங்கே வந்து முகாம் நடத்துறதுனால கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. வந்தாலும் ஒரு ஆஃப் அன் ஹவரில் முடிச்சிடுற மாதிரி இருக்குது. இல்லைனா ஒன் டே ஸ்பெண்ட் பண்ணணும், ஜோனல் ஆஃபீஸ் வந்து கோடம்பாக்கம் போகணும். இந்த மாதிரி அப்பப்போ நடத்துனாங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி நடத்துகிற முகாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கிறதுனால முதலமைச்சருக்கும் துணை முதலமைச்சருக்கும் ரொம்ப ரொம்ப thanks.